நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நம்ம நான் பேர் ரெட்டி. நமஸ்காரம்.
ஐயா ஐயா வணக்கம் சார். என்னோட வீடை பற்றி நானே பெருமையாக சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா என்னோட வீடை பற்றின மொத்த விஷயமும் அண்ணனுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சொல்லுங்க.
சரி சார், அதிர்ஷ்டமான வீடு சார் அது. அந்த வீட்டை நீங்க வாங்குனீங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க சார். மகாலட்சுமி அந்த வீட்டுல குடியிருக்கிறான்னா பாருங்களேன். பாத்தீங்களா, பெல்லு கூட அடிக்குது பாருங்க.
ஹலோ
ஹலோ, நான் தான் சந்திரா பேசுறேன்.
சொல்லுமா.
நைட் ஆனா என்ன பசிக்கும்னு தெரியாத உனக்கு? நைட்டு வரும்போது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், நண்டு இறால் தொக்கு, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, நண்டு ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை, முட்டை ஃப்ரை, காடை கவுரி எல்லாம் வாங்கிட்டு வந்துரு.
ஆ இந்த வந்து இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வரல உன் கால காலை உடைச்சிருவேன்.
அண்ணா, ஆ முன்னாடி கிளம்புறேன். வீட்டில் இந்த அர்ஜென்டான ஒரு ஃபோனு. சார் கையோட இருந்து கூப்பிட்டு வந்துருங்க. நான் கொஞ்சம் முன்னாடி போகிறேன், கால் பேச. சரிங்களா ஐயா?
நீங்க போய் பாருங்க. நான் நான் வாங்க.
வரேங்க ஐயா. சார் வரேன்.
எவ்வளவு அதிர்ஷ்டம் பாருங்க. அந்த வீட்டை நீங்க வாங்கினா ஓஹோன்னு ஆயிடுவீங்க சார்.
ரொம்ப சந்தோஷம். வீட்டை பார்க்குறோம், அந்த மகாலட்சுமியை பார்க்குறோம், அட்வான்ஸ் கொடுக்குறோம். எனக்கு நாலு மணிக்கு பிளேட் சார்.
ஹலோ.
சார், கண்ணாடி மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களே சார்.
ஐயோ ஆமாம் சார்.
வாங்க சார், வந்து அதை எடுத்துட்டு போங்க சார்.
சார் ஒன்று செய்யுங்க, நீங்கள் கோச்சிக்காம அந்த கண்ணாடியை வரும்போது கையோட எடுத்துன்னு வந்துடுங்க சார்.
இல்ல சார், உங்களுக்கு பகல்லே பாதி தான் கண்ணு தெரியும், நைட்டு வேற ரிஸ்க் வேணாம் சார். வாங்க சார். ஏன் சார் அதை வந்து எடுத்துட்டு போறதுல உங்களுக்கு என்ன வந்திருக்கு? வந்து எடுத்துட்டு போங்க சார்.
நீங்கள் சொல்கிறது புரியுது சார். பாதி தூரம் வந்துட்டேன், மீதி கொஞ்சம் தூரம்னா எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறேன் சார். நீங்கள் எனக்கு கொஞ்சம் அந்த பாட்டியை மட்டும் கையில் விட்டுறாதீங்க, கையோட கூட்டின்னு வந்துடுங்க sir. Okay sir, thank you sir, thank you sir, okay sir.
மசம் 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 மசம். அட பேதியில போறவனே, கொள்ளையில போறவனே, பாடையில போறவனே, ஏண்டா இந்நேரத்துல ஏன் வண்டி தான் கிடைச்சதா உனக்கு? யாரா நீ? எங்கடா போனோம்? ஆ?
கண்ணாம்பட்டிக்கு போனோம்.
அறிவு கட்டவனே, கண்ணாம்பட்டியா?
ஆமா, இங்கதான்.
அது மோசமான ஏரியா வச்சாடா. வந்து உட்கார்றா, வந்து தொலைடா. எனக்குன்னு வந்து சேராங்க பாரு.